நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Sudalai koil Bhagavathi கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப்ல நண்பர்கள், ஃபேஸ்புக்கில் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறோம். சிவாய் வாழ்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா கச்சை தைச்சிட்டு இருக்கிறோம். சுடலைமாட சுவாமி திருக்கோயில் குடை விழாவுக்கு கச்சை தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். கச்சை, பந்தம், வல்லையம். வல்லையம்னா பல்வேறு மாடல்களில் வல்லையம் செய்தெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். என் அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் ஏதாவது கச்சை தைக்கணுன்னா தாங்க, பந்தம் ஏதாவது செய்து தரணுன்னா தாங்க, வல்லையை தான் செய்து தரணுன்னு தாங்க. இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. கையோட அந்த வேலையை நான் பார்த்துருவேன். நம சிவாயம். மறக்காதீங்க, என்னுடைய மொபைல் நம்பர் கூப்பிடுங்க. ஐயா சுடலமாடசாமி திருக்கோயிலுக்கு கச்சையை தான் தைச்சி கொடுக்கணும்னு நேர்ந்திருந்தாலோ, வல்லையை தான் செய்து கொடுக்கணும்னு நேர்ந்திருந்தாலோ, பந்தம் ஏதாவது செய்யணும்னு நேர்ந்திருந்தாலோ என்கிட்ட வேலை கொடுங்க. இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறேன், அந்த வேலையை செய்து தரேன். நம சிவாயம். ரொம்ப பிரம்மாண்டமாக ஒவ்வொரு வல்லையும் அடித்து கொடுத்துட்ருக்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கும் பிரம்மாண்டமாக நான் அடித்து தரேன். வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் வேலை கொடுங்க. நம சிவாய வாழ்க. என்னுடைய மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணுக்கு கூப்பிடுங்க, மறக்காதீங்க. தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணுக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல முறையில் கச்சை தைச்சி தரேன். கிட்டத்தட்ட மூணு மூன்றரை கிலோ மணி வச்சு அழகாக நான் மூணு அடுக்கு கச்சை தைச்சி தரேன். உங்களுக்கு ரெண்டு அடுக்கு கச்சை, ஒரு அடுக்கு கச்சை, அஞ்சு அடுக்கு, ஏழு அடுக்கு, ஒம்பது அடுக்கு நல்ல முறையில் வல்லையம் அடித்து தரேன். வேலை கொடுங்க. நம சிவாய வாழ்க.